அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் கிருஷ்ணன் கோயில் அருள்மிகு கிருஷ்ணசுவாமி திருக்கோயிலோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சித்திரை திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஏழு மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் திருக்கொடியேற்றம் நடைபெற உள்ளது. சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று காலை எட்டு மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் திருத்தேரில் சுவாமி எழுந்தருளி திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையன்று இரவு பத்து மணிக்கு மேல் பதினோரு மணிக்குள் சுவாமி தெப்பத்தில் எழுந்தருளி தெப்பத் திருவிழா நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் நாமும் கலந்து கொண்டு சுவாமியின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.